தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் 11. மனிதா, ஜபமாலை உருட்டுவதை விட்டுவிடு. மந்திரமும் தந்திரமும் ஆடலும் பாடலும் அவனை காட்டமாட்டா. தாளிட்ட அடைபட்ட கோயிலின் இருளடைந்த மூலையில் யாரை பூஜிக்கின்றாய்? கண்ணை திறந்து உன் கடவுள் உன் முன்னிலையில் இல்லை என அறிந்து கொள். கடினமான தரையில் ஏர்கட்டி உழுவாரிடமும் சாலை அமைக்க சரளைக்கல் உடைப்போரிடமும் அவன் இருக்கின்றான். அவர்களுடன் அவன் மழையில் நனைகின்றான், வெயிலில் உலர்கிறான். அவன் ஆடையில் தூசி படிந்திருக்கிறது. உன் காஷாயத்தை களைந்தெறி. அவனைப் போலவே நீயும் புழுதியில் இறங்கி வா. விடுதலை எங்கிருந்து விடுதலை கிடைக்கும்? நம் ஆண்டவனே நம்மீது அருள் சுரந்து சிருஷ்டி தலைகளை தன் மேனியில் பூண்டிருக்கிறான். என்றும் நம்மை விட்டு பிரிய முடியாமல் அவன் இணைக்கப்பட்டிருக்கிறான். பூவையும் நரும் புகையையும் உன் பூசையையும் விட்டு வெளியே வா. உன் ஆடை கிழிந்து அழுக்கடைந்தால் என்ன? நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் ஈசனை கண்டுகொள். நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து நின் ஈசனை கண்டுகொள்.